சந்தைக்கு வந்து நல்ல சிறந்த ஆடுல ஒன்றுண்ணா, ஒரிஜினல் கொடி ஆடு, ஜம்முன்னு இருக்கு.
பதினேழு ரூபா ஆடு.
ஆடு மட்டும்
ஆடு மட்டும், வெறும் ஆடு மட்டும் பதினேழு ரூபா.
வெறும் ஆடு மட்டும் பதினேழு.
ம்
நல்லா சூப்பராக இருக்குது. ரேட்டு கொஞ்சம் கூடுதலா
ரேட்டு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
மனசுக்கு பிடிச்சிருக்கு. ரேட்டு ரெண்டாவது தான்.
ஆமாம், ரெண்டா அவன் ஸ்டாப்பு அவ அதுக்காக தான் சொல்கிறேன்.
வயசுலாம் எப்படி நடந்துச்சு இந்த ஆட்டுக்கு? ஆறு பல்லு ஆடுண்ணே. ஆடு சென்னையா இருக்கா?
சென்னை மூணு மாதம் சென்னை
சென்னை ஆடு தான். போட்ட அமௌண்ட் இன்னும் எவ்வளோ நாள் எடுக்கலாம்?
ஓட்டாமன்னா ஒரு இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். ரெண்டு குட்டி ஓட்டா அப்படியே வாழை சட்டை மாதிரி போடும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
வாங்கினா இப்படி தான் வாங்கணும்.
ம் நான் பார்த்து வாங்கிட்டு இது பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழம் மாதிரி உருட்டை உருட்டை வாங்கிட்டு இது வாட்டை சாட்டம் ரொம்ப இதாக இருக்கும்.
சும்மா வத்தலும் தொத்தலும் வாங்கிட்டு நல்ல நீள உயரம்ண்ணா.
ஏன் வாட்டை சாட்டம்
கிடா வேணுமா? பெரு பருங்கிடா கிடாக்கா
இருக்குது, நம்மகிட்டே இருக்குது, வீட்லேயே இருக்குது, இருக்குது இருக்குது.
பேர் சொல்லுமா இருக்குண்ணே.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆ, ஒரு குட்டி ஆயிரம் ரூபா தானா? கிடா குட்டியா பெட்ட குட்டியா அண்ணாச்சி?
கடா.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
ஆ, இந்த பையன் இருக்கான்னு சொல்லி வாங்குறதுக்காக வளர்க்க.
பையனுக்கா?
ஆ,
தம்பி எத்தனை படிக்கா?
ஆறு.
ஆறு. ஆடு வளர்க்குறதுக்கு ஆசையா?
ஆமாம்.
எத்தனை குட்டி கிடக்கு அண்ணாச்சி வீட்டில்?
வீட்டில் ரெண்டு கிடக்கு.
அப்போ இதோட சேர்த்து மூணோ. ரெண்டு பெரிய ஆடா குட்டியா?
அது இவ்வளோ வேறு.
நல்லா உயரமாயிட்டு.
அது பெரிய குட்டியை வாங்கிட்டு போனோம். இந்த மாதிரி வாங்கலை, அது பெரிய பெரிய இடத்த அங்கேயே வாங்கி. அது நாலு குட்டி பதினாலாயிரம் வாங்கினோம். ரெண்டு குட்டி இருக்கும் குட்டிக்கு வெட்டிட்டோம் போன வாரம், போன மாதம் கோயிலுக்கு கொடுத்தோம்.
கோயில் கொடுத்துட்டீங்களா? ம். இது என்ன பிளானு?
பையன் இன்னொரு கைப்பில் இருக்குது, ரெண்டு வயசு கைப்பில். அது வீட்டில் சும்மாவே இருப்பான். அதான் சரி வா வாங்கிட்டு போகன்ட்டு வாங்கிட்டு.
பிள்ளைகளுக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆசைப்பட்டு விளாண்டு கொடுனே. பால் கொடுக்கணும்ல இதுக்கு?
ஆமாம். ப பசும்பால் தான்.
வெளியே வாங்கி குடிப்பீங்களா இல்லாட்டி பசும்பால் வெளியே வாங்கி குடிப்பீங்களா இல்லாட்டா வீட்டில்?
பசும் இல்லை, வண்டியில் விற்க வருவாங்க, அவங்ககிட்ட வாங்கிடுவோம்.
நல்லா தாண்டி போயிரும்ல அவரு.
அது ஒரு ஒரு மாதம் அடுத்து குட்டி கூட பழையிருச்சுன்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக மேய ஆரம்பிச்சிடும்.
எவ்வளோ நாள் கழிச்சு அண்ணாச்சி குலை கடிக்கும்? ஆக்சுவலாக
ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆயிரும்ண்ணே.
ஒரு மாதம் மேலே தான் ஆகும்.
பதினாலுண்ணே.
பதினாலு.
ஆடு வந்து சென்னை இருக்கா அண்ணாச்சி?
ஆ, மூணு மாதம் செனையா இருக்கும்.
மூணு மாதம் சென்னை. இது என்ன ரகம் அண்ணாச்சி? கொடியாடா கன்னி?
கொடி கொடியாடு.
கொடியாடு தான். இந்த ஆட்டில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா அண்ணாச்சி இவ்வளோ ஆடு வந்துருதுல?
ஆடு உயரம் நல்ல நீளமாக இருக்குது. அதை பிரியப்பட்டு வந்தோம். கணக்காக பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கு.
எதில் வந்தீங்க? பைக்லையா?
பைக்கில் வந்தால் அந்த வண்டி பிடிச்சி ஏற்றிட்டு போகணும்.
ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ கேட்குறாங்க அவங்க ஊருக்கு கொண்டு போகிறீங்க?
ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு எண்ணூறுரூவாய்ட்டு கேட்டாங்க. எண்ணூறு தொள்ளாயிரம் அவ்வளோ அந்த
அவ்வளோ ஆயிருதோ? எத்தனை கிலோமீட்ரு?
ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும்.
முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். வேறு என்ன செய்யணும், பிரியப்பட்டாச்சு, கொண்டு போகணும்.
பெரிய பட்டாச்சு. நம்ம ஏரியா சைடு இந்த மாதிரி ஆடு கிடையாது. அதனால
அதனால பிடிச்சாச்சு.
இல்லை பைக்கில் கொண்டு போயிடலாம். சென்னையா இருக்கா போனேன்?
சென்னையா இருக்கு, அதனால பைக்கில் கொண்டு போக முடியாது.
செனையா மூணு மாதம் செனைனால கொண்டு போக முடியாது.
மூணு மாதம் சென்னை, அதான் பிரச்சனை.
செனை செனை ஆ கொண்டு போயிடும்.
இல்லைன்னா பைக்கில் கொண்டு போயிருவீங்க. சென்னை எப்படி அண்ணாச்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
எப்படி பார்த்தீங்க அண்ணாச்சி சென்னை கன்ஃபார்ம் வந்து?
சென்னை வந்து நம்ம வந்து காம்பை பிடிச்சி பார்த்தாலே தெரிஞ்சிடும், பிசு பிசுன்னு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், அதை பா பிடிச்சி பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
காம தொட உடல்னாலே அதுவும் ஒரு காரணம் அப்படிம்பாங்க.
ஆமாம்
இளைஞராக இருக்கீங்களா, ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்களா, வேற தொழில் என்ன பண்றீங்க?
ரொம்ப பிரியப்பட்டு தான் பிடிச்சிருக்கேன். ரொம்ப ஆசை பிடிச்சி வளர்க்கணும், அதனால பிடிச்சி வளர்க்க. வீட்டில் ஒரு பத்து ஆடு கிடக்கு.
அதெல்லாம் என்ன ரகங்கள் எப்படி?
அந்த ஆடுனா பள்ளையாடு நாட்டாடு கிடக்கு.
பிடிச்சி பிடிச்சா இருக்கு.
ஆ, அதனால தான் பிரியப்பட்டு வந்தோம், பிடிச்சிருக்கு.
எட்டையாபுரம் ஆடு தான் வேணும்.
ஆமாம், அதுவும் போக உங்கள் வீடியோ தான் பார்க்குறது
ஆ வந்துருக்கு.
அப்படியா?
ரெகுலராக. உங்கள் வீடியோ பார்த்தா வந்திருக்கோம்.
அதெல்லாம் உங்களை தான் தேடணும், ஆளை பார்க்க முடியல.
உங்களை தான் தேடணும், ஆளை காணும்.
வேற நம்ம கடத்தொழில் பண்ணுறோண்ணா.
கடல்
ஆ, தூத்துக்குடியில் கடலுக்கு போகிறோம்.
நம்ம மதிப்பு ஒரு பன்னெண்டு ஐநூறு பதிமூணு இந்த ரேஞ்சு தான்.
பதிமூணு ரூபா தானே? ஆயிரம் ரூபா கூடானே?
ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா தான், கூட தான்.
ஆனால் நீளம் இருக்கலாம் நல்லா.
ஆ, நல்ல நீளம் உயரம் இருக்கு.
நீளம் இருக்குனால நீளம் இருக்கு.
எந்த ஊர் கரெக்டாக?
அரிப்பூர் அரிப்பூர்.
நரிப்பையூர், சாயல்குடி பக்கம் நரிப்பையூர். மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ரூபா முடிச்சிருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாண்ணே. ஒரு குட்டி ஆயிரம் ரூபா தானா?
ஆமாம், ஆயிரம் ரூபா.
எந்த இந்த ஊருக்கு அண்ணாச்சி ஏன் பொடி குட்டி வாங்குறீங்களா?
கோயில்பட்டி. இது பையன் ஆசைக்கு கேட்காங்க பையன்.
பையனுக்குண்ணா ரெண்டு என்ன கிடாவா பட்டையா?
ரெண்டு பொட்டை குட்டி தானே.
என்ன ரகங்கள்?
இது கன்னியாட்டு குட்டி, ஒரே ஆட்டில் உள்ளது.
கன்னியாடு. என்ன காரணம் பெட்டை குட்டி பிடிக்க என்ன காரணம்? கிடா வாங்க.
கிடா தான் வாங்க வந்தேன், பட்டை தான் இருந்துச்சு, வாங்கிட்டு போகிறோம்.
கிடாயா?
ஆமாம், கொடியாட்டு ரகம்.
கொடியாடு தானே? கன்னி மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம், மிக்சிங்.
கன்னியும் கொடியாடு மிக்சடா? மிக்சிங்ண்ணா.
ஆ, இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க, இருபத்தோரு ரூபான்னு முடியும்.
இருபத்தி ஒன்று.
ம், இங்கே தான் செவல்பட்டி தான், ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆ, முப்பத்தி ரெண்டு பார்த்துருக்கு, முப்பத்தி ரெண்டு கிலோ பார்த்துருக்கு.
கறி மதிப்பில் எவ்வளோ இருக்கும்? ஆ, முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்குமா?
ஆ, இருக்கும்.
எப்படி சொல்றீங்க முப்பத்தி ரெண்டு கிலோ?
ஆ,
என்ன கணிப்பு அண்ணாச்சி முப்பத்தி ரெண்டு கிலோக்கு?
ஏ மொத்த இடம் தானே, குடலை மட்டும் தள்ளிட்டு அப்படியே இடம் விட்றது தானே.
உயிரிடையில எவ்வளோ இருக்கும் அப்போ?
உயிரிடை பத்து அறுபது கிலோ இருக்கு மேலே இருக்கும்.
அறுபது கிலோ தாண்டுமா?
ம், தான்.
இது அப்போ பண்ண வளர்ப்பா எதா இருக்குமா?
பண்ணை வளர்ப்புலாம் இல்லை, ஆட்டோட அலைஞ்சதாக தான் இருக்கும்.
ஆட்டோட அலைஞ்சது முப்பது கிலோக்கு மேலே வருதுண்ணே.
இருக்கும் இருக்கும், அதெல்லாம் வளர்ப்பை பொறுத்தா இருக்கு. இந்த கிடாய் ஃபுல்லாக நம்ம தான் வாங்கியிருக்கு. போட்டு பதினெட்டு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இது எப்படி முடிச்ச அண்ணாச்சி? ஒரு குட்டிண்ணே.
ஆ, எல்லாம் கசாப்பு தான்.
எல்லாம் கசாப்புக்கு தான் போதா? எவ்வளோ இருக்கும் இதில் கறி மதிப்புலாம்?
இருபத்தஞ்சி.
இது என்ன ரகங்கள்? இது கொடியாடுதா?
இது எல்லாம் கலந்து கிடக்கு, கொடியாடு நாட்டாடு எல்லாம் கலந்து.
எல்லாம் கலந்து கிடக்குறேன்.
இன்னைக்கு பரவாயில்ல, சுமார் தான்.
யாருக்கெல்லாம்ப்பா வாங்கினவங்க இல்லாமல் விற்றவங்க?
வாங்கின ஆளுகளுக்கு தான் லாபம், வித்த ஆளுகளுக்கு ஃபுல்லாக கையில் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
தை மாதம் பிறந்தா தான் ஸ்பீடுண்ணே.
தை இன்னும் பண்டிகையில் பிறந்துட்டாலும் ஸ்பீடு ஏறிடும்.
தாயாடு ஒரு குட்டி. ஆ, பத்தாயிரம் ரூபாய்.
பத்து ரூபா.
எந்த ஊர் அண்ணாச்சி?
இந்த புதூர் எட்டாயிரம் ரூபா கொண்டு வரீங்களா? உன் கடைசி முடிவு எப்படி தான்? ஆ,
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு தாயாடு ஒரு குட்டி. சொந்த குட்டி தான் விற்க கொண்டாந்தாங்க, விற்காம போகுது. இருபத்தி ரெண்டா?
ஆமாங்க.
நாளைக்கு சந்தை சந்தையில் சிறந்த ஆடுனே.
ஆமாம், ரெண்டு குட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா? ஆ, எந்த ஊருமா?
இது பெரிய லொட்டி போகுது.
இந்த ஆட்டோட ஸ்பெஷல் என்னம்மா இதில்?
இது கொடியாடுண்ணே.
நயங்கொடியாடு.
ஆமாம், ஒரிஜினல் ஆடு, ஆறு உள்ள ஆடு தான்.
நல்ல நீள வாழை எப்படி இருக்கு?
நல்லா நெட்டு, நல்லா உயரம் ஆடு. இன்னும் இது அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். ஆமாண்ணே, அது ரெண்டும் கிடாயிண்ணே.
அது எவ்வளோம்மா?
அது ரெண்டும் இருபது ரூபாண்ணே.
ஒரு குட்டி பத்து ரூபா.
ஆமாம், பத்து ரூபா கறி.
அது எதுக்கு போகுது கிடா?
அது கோயிலுக்கு வெட்டுறதுக்கு.
ரெண்டு மயிலம்பாடி செம்மறி.
ஆமாம், மயிலம்பாடி மயிலம்பாடி.
எந்த ஊரில் உள்ளது அண்ணாச்சி?
ஐயா, இது இங்கிட்டு சோலார் பக்கம் போடுபட்டி போடுபட்டி.
ஓடுவெட்டி எட்டையாபுரம் பக்கம் உள்ளதா?
ஆமாம், இதெல்லாம் இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான்.
எப்போ கொண்டு வந்தீங்க? நேற்று வெள்ளிக்கிழமை கொண்டு வந்தீங்களா இல்லை இன்னைக்கு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, இப்போ காலையில் காலையில் தான்.
இன்னைக்கு காலையில் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆ பத்தாயிரம் சொல்லுங்க.
ரெண்டுமே கிடா குட்டி தான். எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்ல வேலை அஞ்சு அஞ்சு பத்து தானா?
ஆமாம், பத்தாயிரம் தான் கேட்காங்க.
உண்மையிலையா?
கட்டுப்படி ஆகல, கொடுக்கல. இன்னொரு ஐநூறாயிரம் வந்து கொடுப்பேன், ஒன்பதாயிரம் கொடுத்துருவேன். ஆ, ஜம்சாரி தான்.
சம்சாரி.
ஆமாம் ஆமாம்.
உங்க சொந்த குட்டி தானா?
இதுக்கா பாலெல்லாம் வேண்டாம், இது குழந்தைங்க. ஆ, இது ஒவ்வொன்றும் எட்டு கிலோ பத்து கிலோ இருக்கு.
கொலை கடிக்கும்.
பாலை குடிச்சிக்கிட்டு இருக்கு.
செம்மறி சந்தை எப்படி இருந்து வேலை?
நிதானம் தான், அவ்வளோ விறுவிறுப்பு கிடையாது. தை பிறந்தா தான் நேரம். இன்னும் நாளைக்கு மாறி பிறக்க போகுது.
மார்கழியிலேருந்து கொஞ்சம் ஸ்பீட் ஆகும்னா
தை பிறந்தா ஸ்பீடாகும். தை பிறக்கணும். தை பிறந்து தை மாசி வாங்க சித்திரை வைகாசி வரைக்கும் அடிக்கும். கோயில் கடாய் வந்துடும் போகிறான்.
கப்புன்னு இருக்கும்.
ஆ ஆமாம், ஜம்முன்னு இருக்கான்.
தை மாதம் இதோட விலை எவ்வளோ இருக்கும்? தை மாதம்னா
குட்டிக்கு ஆயிரம் ரூபா மேலே விற்கிங்க.
ஆறு ஆறு பன்னெண்டு அந்த ரேஞ்சுக்கு போவேண்ணே. எவ்வளோ?
மழை நேரமாக இருக்குல்ல, வாங்கிட்டு போய் பயப்படுறாங்கல்ல. தை பிறந்துட்டா வெயில் காலம் ஆயிரும் கோடை.
இந்த கா கார்த்தி ரெண்டு சேர்த்து ஏழாயிரத்தி. கிடா குட்டியா பெட்டை குட்டியா? ரெண்டுமே பெட்டை குட்டி.
எது வாய்ப்பை கிடைச்சது வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
அப்படியே விலை சௌரியமாட்டச்சா?
வளர்த்துக்கிட்டாமா.
ஏழு ஐநூறுல விலை குறவு தானே? கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கலாம்.
பொம்மரி தானே, அவ்வளோதான். வீட்டில் ஒரு பத்து உருப்படி.
பத்து கிடக்கு. இது ஒரு பன்னெண்டு.
ஆ
ஆடு வளர்ப்பு எப்படி போகுது நினச்சி? நல்லா லாபமாக போகுதா?
அது வேலைப்பாடு இருக்குது, கொஞ்சம் பார்க்கணும், கவனித்து பார்த்தா ரெண்டு லாபம் தான். உழைக்கணும், என்ன ரிஸ்க் எடுத்து பார்க்கணும்.
இட வசதி இருக்கா ஆடு வளர்க்க?
ஆ இடம் தொழு வசதி தோட்டம்
தோட்டம் கிட்டலாம் தோட்டம் இருக்கு. இல்லை தீவனம்லாம் போட்டிருக்கீங்க?
அகத்தி மட்டும், அகத்தி நான் இந்த கூழங்கள், இந்த காய் காய்கறி.
இப்போ மேய்ச்சலுக்கு போகாதா?
மேய்ச்சலுக்கு போகாது, வீட்டில்
வீட்லேயே கிடக்கும். தோட்டத்துலேருந்து கொண்டு வந்துருவீங்க?
கொண்டு வந்து கட்டிடுவோம்.
விற்காம சிலின்னு போகுது. அப்படியா? ஆடுலாம் நல்லா இருக்கா? தரமான ஆடா இருக்கா?
நல்லா இருந்தால் விலையை விற்கலையா?
எவ்வளோ சொன்னீங்க சொன்னவள? இந்த ஆடு குட்டி எவ்வளோ சொன்னீங்க சொன்னவள?
இது பதிமூணு ரூபா சொன்னான்.
பதிமூணா?
பதிமூணு ரூபா கேட்க மாட்டேங்காங்களா?
எவ்வளோ வரை கேட்டாங்க?
விலையை வைக்க மாட்டேங்காங்க.
நீங்க அப்போ என்ன வியாபாரம்? செம்மறி வியாபாரமா குட்டிகள் வியாபாரம்?
செம்மறி ஒன்று, வெள்ளாடு ஒன்று.
வெள்ளாடு செம்மறி வித்துட்டீங்க.
செம்மறி வித்தாச்சு.
வெள்ளாடு கிடக்கிற மூணு ஆடுனா எவ்வளோமா தம்பி?
ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு.
பொட்டைக்குட்டி.
பெட்டைக்குட்டி, சுத்த கருப்பு.
ஆ வெள்ளை.
ஆ வெள்ளை இருக்கோ? இப்போ அடியில் வெள்ளை இருக்கு. இப்போ அதுதான் கொஞ்சம் இதுனா நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி. ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
ஸ்கூல் போகலையா அன்னைக்கு?
ஸ்கூல் இன்னைக்கு லீவு.
இன்னைக்கு லீவு, ஆஃப் இயர்லி எக்ஸாமு. இது கொடியாடு தானே சாதாரண ஆடா?
நாட்டாடு.
நீள உயரம் நல்லா வருமா?
ஆ வரும்.
பதினெட்டு. இது எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டி.
எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் அண்ணாஜி? ஒரு ஒரு வயசு இருக்குமா?
இல்லை, ஒரு வயசு இல்லை.
அதுக்கு ஒரு பத்து மாசம்.
ஆ, பத்து மாதம்.
வளர்ப்புக்கு ஃப்ரெண்டுக்கு யாரும் வாங்கிட்டு கொண்டு கொடுக்கல இல்லையா?
இல்லை, வாரத்துக்கு கறியாக கொடுத்துருவோம் ஃபங்க்ஷனுக்கு, வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கும் எவ்வளவு அண்ணாச்சி ஒண்ணு எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
விலையெல்லாம் கூடத்தையும் சொன்னாங்க. கொஞ்சம் பரவாயில்ல. பட்டிக்காட்டில் வாங்குறதுக்கு சந்தையில் பரவாயில்ல.
பட்டி கேட்ட விட சந்தை பரவாயில்லையா?
சந்தை பரவாயில்ல. எல்லாமே கொடியாடி குட்டியும் கிடக்கு. நல்லா வ வளர்த்தா ஒரு ஒரு குட்டி ஒன்று பத்து ரூபாய்க்கு விற்கும்.
ஆ அப்படியா?
இப்போ ஆமாம், எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ
வளர்த்தா பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு கூட விற்கும்.
விற்கலாம்.
ம், கிடைக்கும்.
மாசம் ஆயிரம் ரூபா அந்த குட்டியில கிடைக்கும். இல்ல உடனே அடிச்சாச்சு அடிக்கலையா?
ஆ, பூராமே அடிச்சாச்சு.
எப்படி உடனே அடிச்சாச்சு? இப்போ வளர்ச்சி கப்புன்னு இருக்கும்னா
ஆமாம், கப்புன்ற எவ்வளோக்குள்ள தீவனம் போடுறோமோ அதுக்குள்ள வீட்டில் விட்டு வளர்ப்போம்.
வீட்டிலேயே போட்டு வளர்க்கலாம். என்னடாஜி? ஆனா இப்படிப்பட்ட குட்டிகள் தான் வாங்கணும். எட்டு மாசம் குட்டி தான் வாங்கணும். என்னடாஜி
வாங்கணும். சி- சின்ன குட்டி வாங்கினா அது பழுது வாங்க முடியாது.
இது என்ன தீவனம் போட்டாலும் எடுக்கும்,
எல்லா தீவனத்துக்கும் ஒன்று ஒன்று கம்மி வராது.
ஒண்ணும் சரி கம்ப்ளைண்ட் வராது.
அரிசி போட்டாலும் வச்சுக்கிறோம். பருத்தி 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 விதை அப்படின்னு சீனியார் போட்டு.
அரிசி கிரிசி கப்புன்னு வரும்னா ஏழு ரூபா பரவாயில்லையா? நீங்க நல்லா ஓரளவுக்கு திறமையா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
எவ்வளோனா கொடுக்கலாம்? யாராவது கேட்டா எவ்வளோனா கொடுக்கலாம்? இதெல்லாம் ஒண்ணு
இன்னொன்று குட்டிக்கு ஐநூறு எடுத்த மொத்தம் கிடைச்சிடும்.
ஒரு ஆயிரம் ரூபாய் எட்டு ரூபா கொடுத்துடலாமா?
ஆமாம்.
கறி மதிப்பே ஒரு பத்து கிலோ தாண்டாதா
ஆ, இருக்கு. பத்து ரூபா டு பன்னெண்டு ரூபா இருக்கு கடை குட்டி.
இருக்குண்ணா? பன்னெண்டு கிலோ கறிலாம் இருக்கு. தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆ ஆமாண்ணே.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை பதினாறு.
பதினாறு ரூபா சொன்னேண்ணே.
குட்டிகள் ரெண்டு குட்டிகளுக்கும் நல்லா பால் இருக்குதா?
ஆ பாலில் இருக்குண்ணே.
பால் வர்க்கம் நல்லா இருக்கு.
நாட்டாடுண்ணே.
நாட்டாடு தானா? இது எவ்வளவு சொல்றீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டியுமா?
ஆமாண்ணே, இது ரெண்டும் கடா குட்டிண்ணே.
ஒண்ணு கரும்போர் ஒண்ணு செம்போர்னா சொல்லுவல
ஆமாம் ஆமாம். இதுவும் பதினாறு ரூபா தானே சொல்கிறேன். பதிமூணு ரூபான்னு விட்ருவோம்ண்ணே.
பதிமூணு. ஆடு கொஞ்சம் சின்ன சைஸா இருந்த மாதிரி இருக்குண்ணா.
ஆ ஆமாண்ணே, குறால் சின்ன வயசு, மொதல் ஈத்து மொத மொத குட்டி போட்டுருக்கண்ணே.
முத ஈத்துல உங்களுக்கு ரெண்டு குட்டி போட்டிருக்கா?
ஆ ஆமாண்ணே.
எந்த எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நாங்கள் மதுரை.
மதுரை. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
நாலு செட்டாடு கொண்டு வந்தேனே, ரெண்டு வித்தாச்சு, ரெண்டு இருக்கு.
வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
நல்லா தானே, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. கொஞ்சம் மழை பெய்யற காரணமாக.
எத்தனை வருஷமா இந்த சந்தைக்கு வரீங்க மதுரையில இருந்து?
நாங்கள் இப்போ ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம்ண்ணே.
மதுரைக்காரங்கனாலே பந்தய கடா பந்தய குட்டி அப்படிதான் பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வெள்ளாடுல கொண்டு வந்திருக்கீங்க.
இருக்குண்ணே, அது வீட்டில் இருக்க வளர்க்குறோம்ல, நாலு கடை வச்சிருக்கோம்.
ஆமா, அங்கிருந்து கொண்டு வருவோம், அங்கிருந்து வாங்கிட்டு போய் திருமங்கலம் சந்தையில வித்துருவோம்.
சந்தைக்கு வந்தாலும் நல்லா காக்குடானா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே,
ஆட்டுக்கு ஆகும்.
ஆமா, செவலை கலரு.
ரெண்டு வயசு இருக்கும்ண்ணா. எந்த ஊர்ல கிடா இது?
இங்க லோக்கல் தான். இருபத்தோரு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஒண்ணு சொல்றீங்க. கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு?
கேள்வி பதினாறு பதினஞ்சு அந்த மாதிரிதான்.
பயங்கர ஸ்பீடெல்லாம் இருக்கு.
ஆமா,
அனல் பறக்குதானே?
கொடியாடு.
கொடியாடுதான்.
இன்னைக்கு கிடாய்கள் பரவாயில்ல,
மக்கள் வரல, வரத்து குறவா?
வரது குறவு.
வரத்து குறைவு, மழை.
இந்த கிடா நீள வாழ நல்லா இருக்கு அண்ணாச்சி.
ஆ, நல்லா இருக்கு.
நல்ல நீளம் இருக்கு.
ஆமா,
இன்னும் வளரும், இன்னும் ஒரு படி வளரும் தான் நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு அடி வளரும்.
செவல கலர் வாங்கினவங்க விரும்புறவங்க வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆமா.
வாங்கிட்டு போயிடுவாங்க.
இருபது ரூபா பதினெட்டு ரூபா வரைக்கும் கேள்வி கேட்டேன். ஒரு ஐநூறு ஆயிரம் சேர்த்து தான் கொடுத்துருவோம். வேண்டியது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன், பதினெட்டு ரூபா வரைக்கும் கேள்வி கேட்டேன்.
ஆ, எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
கேட்டே வர அந்த லோக்கல் தான்.
லோக்கல் வியாபாரி தான்.
சரிண்ணா.
பெரிய கறி கடை வச்சிருக்கா?
ஆமா, கடை வச்சிருக்கோம்.
மட்டன் எவ்வளவு அண்ணாச்சி? எட்டாயிரத்துல ஒரு கிலோ மட்டன்.
மட்டன் தனிக்கு தொள்ளாயிரம் ரூபா, எலும்பு கறினா எண்ணூறு ரூபா.
அண்ணாச்சி இது கிடா குட்டியா?
பொம்மரி
பெண்முறினா விலை முடிஞ்சுட்டா?
விலை முடிஞ்சு.
ஆ, எவ்வளோன்னு முடிஞ்சு அண்ணாச்சி?
ஏன் ஆறு ரூபாண்ணே.
ஆறு ரூபா.
ஆமா, கறி கடைக்கு தான்.
இது எதுக்கு வளர்ப்புக்கு போகுமா? எதுக்கு கறி கிடைக்குது? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில?
இதுல என்ன ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ இருக்கும்.
பத்து கிலோ இருக்குமா? இருக்கும்ண்ணா. அஞ்சு கிடா எல்லாம் அஞ்சு கிடா தான்.
கிடாதான்
என்ன ரகங்கள் எல்லாம்?
பூரா கன்னி கிடா, கண்ண கன்னி கிடா,
கன்னி கிடாய். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இங்க ஒரு ரத்தம்.
கன்னி கிடாவை பிடிக்கிறதுல என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
இது நல்லா உருவா உண்டாகும்.
நல்லா வளருமா?
ம், நல்லா இருக்கும்.
வளர்ச்சி நல்லா இருக்கும்.
விலை வந்து இந்த அஞ்சும் நாற்பது சொன்னாங்க.
ஆ, ஐ எட்டு நாற்பது.
நாற்பது முடிஞ்ச விலை முப்பத்தி ஆறு.
ஆ, முடிஞ்ச விலை முப்பத்தி ஆறு. என்ன இந்த ஒண்ணு தான் நான் கொஞ்சம் பொடிச்சோம்.
அது ஒன்று போட்டுச்சு.
இல்ல கொம்பு இருந்தமா? இல்ல
அது கொம்பு இல்லை, இனிமேல் தான் கொம்பு உருவாகும் உருவாகும்.
வரும்னா கறி மதிப்பு இதுல எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு வந்து எப்படியும் ஒரு இப்படி வந்து எப்படியும் ஒரு பதினொன்று பன்னெண்டு பதினோரு கிலோ கிட்ட வரும்.
ஒண்ணு ஒண்ணு இல்லையா? ஒரே ஒரே பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ வரும் வரும்.
இப்படி விலை குறவா கூடுதலா இன்னைக்கு?
இன்னைக்கு உள்ள விலை கொஞ்சம் மீடியமானது, பரவாயில்ல.
எட்டாயிரம் ரூபானா பரவாயில்லையா? விலை குறவுதான்.
ஓரளவு ஓரளவு மீடியமான பருவம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது எப்படி ஒரு ஏழு மாசம் வரும்.
ஆறு மாதம் குட்டி.
ஏழு ஏழு மாசம்.
ஏழு மாசம் ஒரு நாள் நல்ல கொம்பு வந்துருக்கலாம். எட்டையாபுரம் சந்தைக்கு நல்ல மயிலம்பாடி கிடா குட்டிகள் பண்ண வளர்ப்புன்னு நினைக்கிறேன். நம்பர்லாம் டோக்கன் போட்டிருக்காங்க. கறி மதிப்பு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒவ்வொன்றுங்களும் பதினஞ்சு கிலோ கறி மதிப்பு தாண்டி விழும். ரேட்டு கரெக்டாக தெரியல. ஒரு பத்து குட்டிகள் கிடக்கு. நல்ல வளர்ப்பு ஜம்முன்னு இருக்கு. நேரம் காலையில் ஒம்பது மணி பத்து மணி ஆயிட்டு வியாபாரம் விற்காம கிடக்குது. நல்லா கொழு கொழு கொழுன்னு ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. எல்லாமே ஒரிஜினல் மயிலம்பாடி, இதெல்லாம் கொம்பு இல்லாத கிடா குட்டிகள்.
விலை அஞ்சு ஐநூறு.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. எந்த ஊர் அண்ணாச்சி?
இது தூத்துக்குடி.
தூத்துக்குடி. கிடா குட்டினே வளர்ப்புக்கா?
வளர்ப்பு தான்.
சந்தைக்கு வந்து சிறந்த கன்னி ஆடு. பால் வர்க்கம் ஜம்முன்னு இருக்கும் பலுக்குண்ணே. நல்லா இருக்கு. அப்படியா? ஹோய் ஹோய் ஹோய். ஆடு சென்னையாடா என்ன ஆடு அண்ணாச்சி? மூணு மாசம் தானே? ஆ, குறைச்சி குறைச்சி கேட்காங்களா? எப்படி ரெண்டு சேர்த்து பதினேழா? பதினேழுலாம் கொடுத்துடலாண்ணே. வயசுல எப்படி அண்ணாச்சி? வயசு கீசுலாம் வச்சு வளர்க்கலாண்ணே. ஆறு பல்லா.